ஹலோ நண்பா நண்பீஸ், தமிழக அரசின் முக்கிய அறிவிப்பு பற்றி பார்க்கலாம். வருகிற 11ஆம் தேதி ayudha pooja என்பதால் அன்றைய தினம் அரசு விடுமுறையாகும். மறுநாள் சனிக்கிழமை விஜயதசமியும், 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று மொத்தம் 3 நாட்கள் விடுமுறை உள்ளது. இதனால் பொதுமக்கள் சொந்த ஊருக்கு செல்வதால் அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பாக சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதாவது சென்னையில் இருந்து நாளையும் மறுநாள் வியாழக்கிழமையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. சென்னை கோயம்பேடு, கிளாம்பாக்கம், மாதவரம் ஆகிய பேருந்து நிலையங்களில் இருந்து வழக்கமாக இயக்கம் பேருந்துகளுடன் கூடுதலாக 500 சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெரும்பாலானவர்கள் 10ஆம் தேதி பயணம் மேற்கொள்வதால் அன்று 2000 சிறப்பு பேருந்துகள் கூடுதலாக இயக்கப்பட உள்ளன. இதுகுறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் தெரிவித்துள்ளதாவது: ayudha pooja விடுமுறையொட்டி அனைத்து போக்குவரத்து கழகங்கள் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. நாளை பயணத்திற்கு 13,000 பேர் முன்பதிவு செய்துள்ளனர். 10ஆம் தேதி பயணம் செய்ய மொத்தம் 31,000 பேர் முன்பதிவு செய்து காத்து இருக்கிறார்கள். இதில் சென்னையில் இருந்து மட்டும் பயணம் செய்ய 18,000 பேர் முன்பதிவு செய்துள்ளனர். 364 அரசு விரைவு பேருந்துகளுக்கும் 40 பிற போக்குவரத்து கழக பேருந்துகளுக்கும் முன்பதிவு நடக்கிறது. நீண்ட தூரம் செல்லக்கூடியவர்கள் முன்பதிவு செய்து பயணம் மேற்கொண்டால் கடைசி நேர கூட்ட நெரிசலை தவிர்க்கலாம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ayudha pooja, விஜயதசமி மற்றும் தீபாவளி என்று தொடர்ந்து பண்டிகை வருவதால் வெளியூர்களில் உள்ள மக்கள் தங்கள் சொந்த ஊருக்கு வருகை தருகின்றனர். அவர்கள் சிரமம் இல்லாமல் பயணம் செய்ய கூடுதல் பேருந்துகளும் தற்காலிகமாக பணியாளர்களையும் நியமிக்க போக்குவரத்துக்கு கழகங்கள் முடிவெடுத்துள்ளது. இதுகுறித்து அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாவது: பயணியருக்கு பாதிப்பின்றி பேருந்துகள் இயக்க நிர்வாகம் போதிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஊழியர் பற்றாக்குறைக்கு உடனடி தீர்வு காணும் வகையில் தற்காலிக பணியாளர்களை நியமனம் செய்து பயணியருக்கு பாதிப்பு இல்லாமல் பேருந்துகளை இயக்க உள்ளோம்.